வணக்கம். அருள்மிகு பெருவுடையார் திருக்கோயில் மாமன்னன் இராசராச சோழன் ஆயிரத்தி நாற்பதாவது ஆண்டு சதய விழா முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மற்றும் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடைபெற்றது. சதய விழாவின் இரண்டாம் நாள் விழாவின் போது தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மேனாள் முதல்வர் மருத்துவர் ச மருதுதுரை, தஞ்சாவூர் திருக்குறள் கல்வி மைய இயக்குனர் திருக்குறள் ச சோமசுந்தரம், தஞ்சாவூர் மேனாள் மின்வாரிய பொறியாளர் எழுத்தாளர் அரங்க தங்கராசன், திருவையாறு இசைக்கல்லூரி மேனாள் முதல்வர் திருமதி ராம கௌசல்யா, தஞ்சாவூர் நாட்டுப்புற கலைஞர் கலைமாமணி திருமதி சின்ன பொண்ணுக்குமார் ஆகியோருக்கு மாமன்னன் இராசராசன் விருது வழங்கப்பெற்றது. மேலும் கலைமாமணி பன்னிசை பேரறிஞர் பழனி ப சண்முக சுந்தர தேசிகர் அவர்களுக்கு தேவார நாயகம் விருது வழங்கப்பெற்றது. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ப பிரியங்கா பங்கஜம் ஈயாப்ப அவர்கள் தலைமையில் அரண்மனை தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் ராஜஸ்ரீ சி பாபாஜி ராஜா போன்ஸ்லே அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு வந்திருந்தோரை சதய விழா குழு தலைவர் திரு து செல்வம் அவர்கள் வரவேற்றார். இவ்விழாவின் போது இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் சிறப்பு பேருரை ஆற்றினார். குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள் விருதுகளை வழங்கி சிறப்பித்தார்.
அடுத்து மருத்துவர் ச மருதுதுரை அவர்கள், முன்னாள் முதல்வர், மருத்துவக் கல்லூரி தஞ்சாவூர் அவர்களுக்கு மாமன்னன் ராஜராஜன் விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. எல்லாம் உற்சாகமா கைதட்டுங்களாமே, கைதட்டுங்க. அடுத்து திரு ச சோமசுந்தரம் அவர்கள், இயக்குனர், திருக்குறள் கல்வி மையம் தஞ்சாவூர் அவர்களுக்கு மாமன்னன் ராஜராஜன் விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்து எழுத்தாளர் அரங்க தங்கராசன் அவர்கள், மின்வாரிய பொறியாளரிலிருந்து ஓய்வு பெற்றவர், அவருக்கு மாமன்னன் ராஜராஜன் விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்து திருமதி ராம கௌசல்யா அவர்கள், முன்னாள் முதல்வர், அரசு இசைக்கல்லூரி திருவையாறு. எழுத்தாளர் அரங்க தங்கராசன் அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்குகிறது. அடுத்தது திருமதி ராம கௌசல்யா அவர்கள், முன்னாள் முதல்வர், அரசு இசைக்கல்லூரி திருவையாறு அவர்களுக்கு மாமன்னன் ராஜராஜனுடைய விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. முனைவர் ராம கௌசல்யா அவர்கள்.
அடுத்து கலைமாமணி நாட்டுப்புற கலைஞர் தஞ்சாவூர் செய்யப்படுகின்றது.
கலைமாமணி நாட்டுப்புற கலைஞர் தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த திருமதி சின்ன பொண்ணுகுமார் அவர்களுக்கு சதய விழா குழுவின் சார்பாக மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய உயரிய விருது வழங்கி நீதியரசர் அவர்கள் தனது திருக்கரங்களினாலே பொன்னாடை அணிவித்து நமது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மாலை அணிவித்த அந்த தேவார நாயகம் என்ற சோழர்கால உயரிய விருதினை பழனி சண்முக சுந்தர தேசிகர் ஐயா ஐயா அவர்களுக்கு சதய விழா குழுவின் சார்பாக வழங்கி பெருமை அடைகின்றோம். தென்னாடுடைய அதிகாரிகள் மற்றும் அனைத்து உயர் பதவியில் இருப்பவர்கள் இந்த கலைஞர்களை தமிழுக்காகவும் கலைக்காகவும் உழைத்த இந்த பெரியவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களை அமரச் செய்து தாங்கள் பின்னே நின்று மிக அற்புதமாக இங்கே அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக நீங்கள் எல்லாம் கைத்தட்டி அவர்களுக்கு நன்றியினை தெரிவிக்க வேண்டும். இது எந்த நாட்டில் நடக்கும்? மிக உயரிய பதவியில் இருப்பவர்கள் தமிழுக்காக தொண்டு செய்தவர்களை அமர வைத்து அவர்களை மிக பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சதய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை அன்போடு தெரிவித்து தொடர்ந்து.